கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம் கட்டளை வியாழன். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். யோவான் பதிமூன்று பதினான்கு. ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரியாக இருந்தபோது மக்கள் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்ந்து வந்தனர். அந்த நாட்களில் அன்னை தெரேசா முழு பலத்தோடு குஷ்டரோகிகள் மத்தியிலும் ஆதரவற்ற மக்கள் மத்தியிலும் இறைப்பணி செய்து கொண்டு வந்தார்கள். கிறிஸ்தவ மதம் பரவும்படியாக இப்படி செய்கிறார்கள் என்று அவர் மீது பொறாமை கொண்ட இந்துத்துவா அமைப்பினர் நேருவிடம் சென்று முறையிட்டனர். வெளிநாட்டு மதம் பரப்பப்படுவதை தடை செய்ய வேண்டும் என்றனர். நேருவும் அவர்களோடு சேர்ந்து அன்னை தெரசா அம்மையாரின் தொழுநோய் இல்லத்திற்கு சென்றார். அங்கு அன்னை தெரசா சக ஊழியருடன் சேர்ந்து அந்த தொழுநோயாளிகளின் புண்களை கழுவி சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அதிர்ச்சியடைந்த நேரு தம்மை அழைத்து வந்தவர்களிடம், அந்த அம்மா என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள், நீங்கள் யாராவது இப்படி செய்கிறீர்களா என்று கேட்டாராம். அனைவரும் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றார்களாம். நேருவும் அன்னை தெரசாவை பாராட்டி, உங்களுக்கு வேண்டிய உதவிகளை நான் செய்து தருவேன் என்று வாக்கு கொடுத்தாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கட்டளை வியாழன் அன்று ஆண்டவர் சீடர்களின் கால்களை கழுவின சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரும் போதகருமாகிய தேவன் சீடர்களின் கால்களை கழுவினதுண்டானால் நாம் ஒவ்வொருவரும் எப்படியாக தாழ்மையாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தாழ்மையின் உருவமான இறைவன் அவரது பிள்ளைகளாகிய நம்மிடமும் அதே தாழ்மையை எதிர்பார்க்கிறார். அவர் ஏழ்மை கோலம் அநேகரை உயிர்ப்பித்ததை பார்க்கிறோம். ஆனால் நாம் இன்னும் பெருமையை விட்டு கொடுக்க முடியாமல் பெருமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் தாழ்மையை போதித்தது மாத்திரமல்ல, அவர் கற்பிக்கும் பாடம் என்றும் நீங்காமல் நம் உள்ளத்தில் இருக்கத்தக்கதாய் மாதிரியை காண்பித்து சென்றார். அதை நாம் அநேக அந்த ராப்போஜன படத்தில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் தனது சீடர்களின் கால்களை கழுவினதையும் சீடர்களோடு பந்தியிருந்த காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுக்கும் வேளையிலும் வேளை நெருங்கிவிட்ட சமயத்திலும் தாழ்மையின் பாடத்தை தனது சீஷர்களுக்கு கற்று கற்றுக் கொடுத்ததை பார்க்கிறோம்.
ஆண்டவர் அந்த பந்தியிலிருந்து எழும்புகிறார். ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு தமது அங்கியை கழற்றி வைக்கிறார். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து பின்னர் பனிரெண்டு சீடர்களுடைய இருபத்தி நான்கு கால்களையும் ஒவ்வொன்றாக கழுவுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு சீடனுடைய கால்களை கழுவின பின் தான் கட்டி கொண்டிருந்த சீலையினால் அந்த கால்களை துடைக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உலக பிரகாரமான ஒரு தகப்பன் தன் வாழ்நாளின் கடைசி வேளையில் மரிக்கும் தருவாயில் ஒரு காரியத்தை செய்யும்படி சொன்னால் அவர்களது பிள்ளைகள் அதை தவறாமல் செய்வதில் எவ்வளவு கருத்தும் கவனமாய் இருக்கிறார்கள். நமது பரம தகப்பன் கடைசி கட்டளையை நமக்கு இந்த சம்பவத்தின் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எவ்வளவு கருத்தோடு கவனத்தோடு அந்த தாழ்மையை கை கொள்ள வேண்டும். நாம் அதை பின்பற்றும் போது நிச்சயம் நாம் ஒவ்வொருவரும் பாக்கியமுடையவர்களாய் அவரது சீடர்களாய் காணப்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆண்டவரும் போதகருமாகிய நீரே சீடர்களின் கழுவி கால்களை கழுவினதுண்டானால் நாங்கள் எவ்வளவாய் தாழ்மைப்பட வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே சப்பா. எங்களுக்குள் காணப்படும் பெருமை, அகந்தை, மேட்டிமையான எண்ணங்களை அகற்றி போட்டு ஆண்டவரே, நீர் எப்படியாய் அந்த இடுப்பிலே சீலையை கட்டிக்கொண்டு ஆண்டவரே ஒவ்வொருவருடைய கால்களையும் கழுவி நீர் ஏசப்பா. அப்படிப்பட்ட தாழ்மையான இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த கட்டளை வியாழன் அன்று கொடுத்து ஆசீர்வதித்தருளும். உமது பந்தியில் நாங்கள் சேர்வதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.